தமிழ்நாட்டில் அடுத்த 4 நாட்களுக்கு வெயில் குறையும் என வானிலை ஆய்வு மையம் தகவலை வெளியிட்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் அடுத்த 4 நாட்களுக்கு 2 முதல் 3 டிகிரி செல்சியஸ் வரை வெயில் குறையும் எனவும் வானிலை ஆய்வு மையம் தகவலை வெளியிட்டிருக்கிறது. இது பற்றி விரிவான தகவலை தர காத்திருக்கிறார் செய்தியாளர் ஸ்ரீதர். ஸ்ரீதர், விவரங்கள்.
கோடை வெயில் சுட்டெரித்து வரக்கூடிய சூழலில் தமிழ்நாட்டில் இன்று ஒரு நாள் வெப்ப அலைக்கான வாய்ப்பு இருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. தமிழ்நாட்டின் உள் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் வெப்ப அலை வீசக்கூடும் எனவும் அதிகபட்ச வெப்பநிலை என்பது இன்று 3 முதல் 5 டிகிரி செல்சியஸ் இயல்பை விட அதிகமாக இருக்கக்கூடும் என்ற ஒரு தகவலை தெரிவித்திருக்கிறது. குறிப்பாக தமிழ்நாட்டின் வட உள் மாவட்டங்களின் சமவெளி பகுதிகளில் ஒரு சில இடங்களில் அதிகபட்ச வெப்பநிலை என்பது 106 டிகிரி ஃபாரன்ஹீட் முதல் 109 டிகிரி ஃபாரன்ஹீட் வரை பதிவாகக்கூடும் எனவும், இதர தமிழக மாவட்டங்களின் சமவெளி பகுதிகளில் அதிகபட்ச வெப்பநிலை என்பது 102 டிகிரி ஃபாரன்ஹீட் முதல் 104 டிகிரி ஃபாரன்ஹீட் வரை பதிவாகக்கூடிய வாய்ப்பு இருப்பதாகவும், சென்னையை பொறுத்தவரை அதிகபட்ச வெப்பநிலை என்பது 98 டிகிரி ஃபாரன்ஹீட் வரை பதிவாகக்கூடிய வாய்ப்பு இருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. இதனிடையே அடுத்த 4 நாட்கள், இன்று முதல் அடுத்த 4 நாட்களுக்கு அதிகபட்ச வெப்பநிலை என்பது இயல்பிலிருந்து 2 டிகிரி செல்சியஸ் வரை படிப்படியாக குறையக்கூடும் என்ற ஒரு ஆறுதலான தகவலையும் சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. அதே போன்று அடுத்த 7 நாட்களுக்கு மழைக்கான வாய்ப்பு இருப்பதாகவும் தெரிவித்திருக்கிறது. தென்னிந்திய பகுதிகளின் மேல் வளிமண்டல கீழடுக்குகளில் காற்றின் திசை மாறுபடும் பகுதி நிலவுவதால் இன்று முதல் 7 நாட்கள் மிதமான மழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும், நாளை 14 மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும், நாளை மறுநாள் 8 மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும் சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.